அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமையோடு அமாவாசை வருகிறது. இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், உங்கள் வம்சத்திற்கே கோடி புண்ணியம் கிடைக்கும், பித்ரு தோஷங்கள் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த நாள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான நாள் இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமையோடு நாளைய தினம் அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு மூன்று விசேஷங்களும் ஒன்றாக வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அமாவாசை அப்படிங்கிறது. நாம் எடுத்துக்கிட்டோம்னா முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுப்பது, காகத்திற்கு சாதம் வைப்பது, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுப்பது, இந்த மாதிரியான செயல்களை அமாவாசை தினத்தில் செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைய தினம் ஹனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டோம் அப்படின்னா நவ கிரகங்களினுடைய தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு இந்த அமாவாசை வருவது மிக மிக சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க நம்ம முன்னோர்கள் வழிபாட்டிற்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடும் செய்வாங்க. பௌர்ணமியிலையும் குலதெய்வ வழிபாடு செய்யலாம், பௌர்ணமியிலையும் குலதெய்வ வழிபாடுகள் செய்யலாம். அப்போது இந்த அமாவாசையில் நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த மார்கழி அமாவாசையில் ஒரு சில வீடுகளில் நல்ல இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் சூசைட் அட்டன் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு விபத்தின் காரணமாக இறந்திருக்கக்கூடும். அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ஒருத்தங்க தவறிட்டாங்க அப்படின்னா அவங்க நேராக வைகுண்டத்துக்கே போவாங்க அப்படின்னும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஒரு தானத்தை மட்டும் நீங்கள் செய்யணுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய உங்கள் வம்சத்தினருக்கும் உங்களுடைய சந்ததியினருக்குமே இந்த புண்ணியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த மார்கழி மாத அமாவாசை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையோடு சேரக்கூடிய காரணத்தினால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிகாலையிலேயே நீங்கள் எந்திரிச்சு உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து விட்டு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். அதே மாதிரி பசுமாட்டிற்கு அகத்திக்கீரைகள் கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். இந்த மாதிரியான உணவுகளை நாளைய தினம் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய காரணத்தினால இந்த தர்ப்பணமெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் பசுமாட்டிற்குன்னு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருளை கொடுக்கணும், செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வேக வச்சு அது கூட வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு அதை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நாட்டு சக்கரை கலந்து நீங்கள் பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். சரி, இந்த அமாவாசையில் என்ன ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கணும் அப்படின்னா அன்னதானம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அந்த நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன். அதிலேயும் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தானம் கோடி கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு சிறிய தானம் தாங்க, ஆனால் அது மிகப்பெரிய ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஆமாம், நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நீங்கள் வாங்கி கொடுங்க உங்கள் கையால். காலையில் ஒரு நாலு இட்லி யாருக்காவது வாங்கி கொடுங்க. மதியம் ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், எது உங்களால் முடியுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுங்க. நல்ல வசதியாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து தானம் பண்ணுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையவே மாற்றும். அப்போ இந்த மார்கழி அமாவாசையில் நீங்கள் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பானது. யாராவது ரெண்டு பேர்த்துக்காவது தானம் பண்ணுங்கள் நாளைக்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இல்லாதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, ஒருவேளை உணவிற்கு கஷ்டப்படுறவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்யணும் அப்படின்னு சொன்னவுடனே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் அன்னதானம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது இல்லாமல், இந்த கோவில் வாசல்லலாம் சாப்பாடு இல்லாமல் நான் ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு, சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது அது உண்மையாக உங்களுக்கு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் இந்த மார்கழி மாதம் மிக மிக குளிராக இருக்கக்கூடிய மாதமாகும். இதில் இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த ரோட்லையெல்லாம் படுத்திருப்பாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்கும். அவங்களுக்கு கம்பளி, பெட்ஷீட்டு இது மாதிரி பொருட்களை நீங்கள் தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இதை நாளைய தினம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அன்று எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. அதே மாதிரி பித்ரு தோஷத்தையும் நீக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த பித்ரு தோஷம் இருக்கும். இந்த பித்ரு தோஷம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்காது. அவங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்காது. அப்படிப்பட்டவங்களும் சரி இந்த தானத்தை நீங்கள் செய்யுங்க. பொதுவாகவே அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது ஒரு ரூபத்தில், மானிட ரூபத்தில் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்போது நம்ம கையால் அதை வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் அன்னதானம் பண்ண சொல்லுவேன். அதுலேயும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் செய்யும்போது அது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பித்ரு தோஷங்கள், முன்னோர்களினுடைய கோபங்கள், சாபங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் அதுவுமே நீங்கிவிடும். சரி, இப்படிப்பட்ட அமாவாசை எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா நாளை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களோட நம்மளுக்கு நிறைவடைகிறது. இந்த மார்கழி அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. யாருமே எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் கோலம் போடுறதுக்கு தயாராக இருப்பீங்க. ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னாலே கோலம் போடுறது தானே சிறப்பு இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால கோலம் அமாவாசை அன்று போடக்கூடாது. அதற்கு பதிலாக செம்மண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் கோலம் போடலாம். அது வந்தும் ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது, அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செம்மண்ணினால் இருக்கக்கூடிய அந்த கோலமாவினால் நீங்கள் கோலம் போடுங்க, அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். பெண்கள் இதை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அங்கே சென்று ரெண்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முருகன் கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஏழ்மை நிலையில், கஷ்டத்தில், கவலைகளில் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளும் வாழ்க்கையில் நிச்சயம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கை மேலே பலனளிக்கக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.